அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, நம் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பல உழவர்கள் வேளாண்மையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஒருங்கிணைந்த பண்ணையம் ஒரு சிறந்த வழி என கூறிய அனுபவங்களை நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். ஒருங்கிணைந்த பண்ணையம் செய்வதால் பல நன்மைகள் உள்ளன. பயிர்கள் சாகுபடியுடன் கால்நடைகள் வளர்ப்பில் ஒரு நிரந்தர வருமானம், ஆண்டு முழுவதும் தொடர்ந்து வருவாய் பெற வாய்ப்பு. மேலும் கால்நடைகளின் கழிவுகள் பயிர்களுக்கு உரமாக பயன்படுவதால் சாகுபடி செலவும் குறைவு. அதனால் கூடுதல் நிகர வருவாய் நிச்சயம். இன்றைய நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் மாவட்டம் பரவக்கோட்டையில் ஐந்தரை ஏக்கரில் தென்னை, எலுமிச்சை, மரப்பயிர்கள் சாகுபடியுடன் கால்நடைகள் மற்றும் மீன் வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கும் திரு ரவிச்சந்திரன் அவர்கள் தன் அனுபவங்களை கூறுகிறார். பார்ப்போம்.
ஒரு அஞ்சரை ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த அஞ்சரை ஏக்கரில் ஒரு ஏக்கரில் வந்து தென்னை எல்லாமே தென்னை போட்டிருக்கேன். ஒரு மூணு ஏக்கர் தென்னை போட்டிருக்கேன். மீதி வந்து குளம் வெட்டியிருக்கேன். இந்த ஒரு ஏக்கரில் வந்து சாதாரணமாக தென்னை போட்டால் அதில் ஒரு ப பெரிய அளவில் வராது. ஒரு ஊடு பயிர் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக எலுமிச்சை போட்டிருக்கேன். ஒரு ஏக்கரில் ஒரு முப்பது கன்றுக்கிட்ட போட்டிருந்தேன். அது ஓரளவுக்கு நல்லா வ வருது. அது விற்கிறது மார்க்கெட்டிங் தான் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஓரளவுக்கு இந்த புயலுக்கு பிறகு காய் கொஞ்சம் குறைவாக இருக்காலும் நல்லா விலைக்கு போகுது. அதுக்கும் பிறகு இந்த செம்மரம், கு தேக்கு, வேங்க மரம் அது இதெல்லாம் இடையில போட்டு அது ஒரு எட்டு பத்து வருஷமாச்சு. எல்லாமே நல்ல மரமாக இருக்குது. இப்போ அதில் விட்டுவிட்டு மறுபடியும் என்ன செய்யலாம், இந்த ஒரு வேலையை செய்கிறத விட கொஞ்சம் எனக்கு நஞ்சையில் ஒரு மூணு ஏக்கர், புஞ்சையில் ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கர் இருந்துச்சு. அப்போ அந்த புஞ்சையை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நடவுக்கு ஆள் பற்றாக்குறையும் நல்ல ஆள் பிரச்சனை பெரிய சிரமமாக இருந்தது. அதனால் என்ன செய்யலான்னு ஒரு மாற்று யோசனை பண்ணும்பொழுது ஒரு குளம் வெட்டுவோமே அப்படின்னு யோசனை பண்ணேன். குளமும் வெட்டி அது கரையில் தென்னம்பிள்ளையும் போட்டேன். ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம வந்து ஒரு மூணு இருபத்தொன்று இரநூத்தி பத்து இருபது புள்ள போடலாம். அந்த இரநூத்தி ஐம்பது புள்ளைங்கும் பொழுது இப்போ எனக்கு வந்து ஒரு ஐநூறு கன்றுகிட்ட வரும். அந்த க அதை என்ன பண்ண, ஒரு ரெண்டு ஏக்கரையும் வெட்டினோம்னா நூற்றி இருபது புள்ள, அதாவது நூற்றி ஐம்பது புள்ள வரும் கணக்குக்கு. நான் என்ன செஞ்சேன், அந்த குளத்துலையும் ரெண்டு வேலை செய்யலாம் அப்படின்ட்டு ரெண்டு விதமான வருமானம் அப்படின்னு குளத்துல தண்ணி விட்டு மீன் வளர்க்குறது ஒன்று, கரையில் வந்து ஒரு நூற்றி இருபது பிள்ளை தென்னம்பிள்ளையும் போட்டேன். இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷத்தில் தென்னம்பிள்ளை காயெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எனக்கு இந்த புயல் வந்ததுனால சில மரங்கள்லாம் அப்படி இப்படின்னு விழுந்திருந்தா கூட நான் செஞ்ச அந்த ஒருங்கிணைந்த பண்ணைங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குது. தண்ணி பிரச்சனை வந்து வர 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 அந்த கோடையில் மிக ரொம்ப அதிகமாக கீழே ஒரு இரநூத்தி எண்பது அடிக்கிட்ட போயிடுச்சு. இருந்தாலும் நான் சொட்டு நீர் விடாமல் ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக எல்லாத்துக்கும் தண்ணி விட்டு வாய்க்கால் எடுத்து அதுக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்கேன். இப்போ கூட இன்னமும் அந்த இழந்து போன இடத்துக்கெல்லாம் தென்னம்பிள்ளை போடலை. அதுக்கு நானே சொந்தமாக பதியம் போட்டு வச்சுருக்கேன் தென்னம்பிள்ளை. அந்த தென்னம்பிள்ளை எடுத்து நம்மளே போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி காசு கொடுத்து வாங்கினோம்னா அது அறுபது ரூபா எழுபது ரூபா நூறுரூவாலாம் சொல்கிறாங்க. இது நெட்டை மரம் தான் பரவாயில்ல, நெட்டை குட்டைங்கிறது கூட தேவையில்லை அப்படின்ட்டு நம்ம மரத்தை எடுத்து போட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த தென்னையும் நானே பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த ரெண்டரை ஏக்கர் குளங்கிறது இப்போ நான் இங்கே வெட்டி இருக்கிறது தான். அந்த இது வந்து ரெண்டரை ஏக்கர் குளம் வெட்டலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கும் பொழுது இந்த குளத்தை வந்து ஃபஸ்ட்டு ஒரு நூறு குழி, அதாவது கவர்மெண்ட்லேருந்து இது ஒரு பண்ணை குட்டையாக வெட்டி தரேன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு சரின்ட்டு அவங்கள வச்சு வச்சு இந்த ஒரு குளம் வெட்டினேன். அதுக்கும் சரி அதில் கொஞ்சம் நல்ல லாபம் பலன் கிடைச்ச பிறகு அந்த பக்கத்தில் இன்னொரு ரெண்டு ஏக்கரு, அந்த ரெண்டு ஏக்கரையும் அதுக்கும் பிறகு குளமாக வெட்டிட்டேன். இது வந்து அவங்க வெட்டும் பொழுது ஒரு நாலு அடி ஆழத்தில் வெட்டிட்டாங்க. சரி இந்த மண்ணெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்காக அவ்வளோ பெரிய ஆழமாக வெட்ட வேணாமென்ட்டு அந்த பக்கத்தை வந்து ஒரு ரெண்டு அடி ஆழம் மட்டும் எடுத்து கரையை கட்டிட்டு அந்த கரை மேலே தென்னை மரம் இப்போ சொன்ன மாதிரி ஒரு முந்நூறு கன்று தே மாங்கன்று போட்டிருக்கேன். இந்த ரோஸ் விட்டு, இந்த செம்மரம், குமிழ், வேங்கை அதெல்லாம் வந்து இது மேலே மொத்தத்துக்கு ஒரு ஆயிரத்தி நானூறு கன்றுக்கு மேலே போட்டிருக்கேன். எல்லாமே வந்து நல்லா இருக்குது. இந்த கஜா புயலால் கொஞ்சம் விழுந்துருச்சு. விழுந்ததையும் மறுபடியும் ஆளை வச்சு நிமித்தி கட்டி கொஞ்சம் இப்போ நல்ல வழி அப்படியே வந்துட்டுருக்கு. இந்த மாமரத்துலலாம் நிறையா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த காய்ப்பு வந்து என்ன இதுன்னா இந்த வருஷத்துலேருந்து ஒரு எல்லா மரத்துக்குமே ஒரு சாதாரணமாக ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் காய்கிட்ட வந்தது. இப்போ இந்த மீன் வந்து தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கை கொடுத்துச்சு. இந்த மீன் குளத்தில் உள்ள தண்ணியை வந்து நம்ம பயிர்களுக்கு, அதாவது நெல், கடலை, நெல்லை விட்டாலும் வேறு தென்னைக்கெல்லாம் விட்டால் ரொம்ப ரொம்ப சிறந்த மகசூல் தருவாங்கன்னா அதை கண் பார்த்துருக்கேன். ஒன்று எலுமிச்சை இருக்குது, அடுத்தது மாங்கன்று, இப்போ தென்னம்பிள்ளை. அப்படிங்கும் பொழுது நம்ம பல விதமான விதை செய்யையில் நம்மளுக்கு ஒரு பெரிய திருப்தியும் சந்தோஷமாக இருக்குது. இந்த மீன் வருமானங்கிறது எனக்கு இந்த நேரத்தில் வந்து ரொம்ப கை கொடுத்துருக்கு. இந்த புல்கண்டைங்கிறது வந்து இப்போ ஒரு அரை கிலோவுக்கும் மேலே இருக்குது. நம்ம வந்து ஒரு கிலோ அளவுக்கு விட்டோம்னா நம்மளுக்கு தீவனத்தை நிறையா சாப்பிட்ரும். அதனால் நம்ம வந்து அரை கிலோவிலேருந்து ஒரு முக்கால் கிலோக்குள்ளே நம்ம பிடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து போதும். அதாவது ஒரு மீனுக்கு வந்து அதோட எடையில் ஒரு நூறு கிராம் இருந்தால் பத்து கிராம் எடை சாப்பிடும். அப்போ ஒரு கிலோ மீன் வந்து நூறு கிராம் சாப்பிட்ரும். நான் வந்து இந்த ஃப்ளோட்டிங் ஃபீடுங்கிற மெ மிதப்பு தீவனத்தை தான் போடுறேன். அந்த மிதப்பு தீவனம் போடையில் ஒரு மூட்டை வந்து ஆயிரத்தி நானூறுரூவாய்கிட்ட வருது. அது வந்து ஒரு வாரத்துக்கு தான் வரும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் போடணும். அப்புறம் வர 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 ஒரு நாளைக்கு ஒரு நாலு முட்டை மூணு முட்டை அந்த மாதிரி வந்துடும். அப்படி போடும்பொழுது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காசு நிறையா தேவைப்படுது. அதுக்கு வந்து மற்றபடி இந்த மாதிரி இல்லாமல் நம்மளே இயற்கையாக ஏதாவது வேறு தீவனங்கள், தீவனம்னா இந்த மாதிரி இல்லாமல் நம்மளே வேறு கழிவுகள் பொருள், இந்த முட்டைக்கோசு அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து போடும்பொழுது இந்த புல் அதெல்லாம் வெட்டி போடும்பொழுது அந்த புல் கண்டை அதை சாப்பிடுது. இந்த ஃப்ளோட்டிங் ஃபீடு அந்த மாதிரி மற்ற மீன்களுக்கு வருது. அதாவது மூணு விதமான மீன் இருக்குது, அடியில் உள்ள மீன், நடு மீன், மேல் மீனுன்னு. அந்த மூணு விதமான மீனுக்குமே வந்து இந்த ஃப்ளோட்டிங் ஃபீடுங்கிறது எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. அதை போடும்போது அது வந்து சாப்பிட்றத பார்த்தாலே அது எல்லா மீனும் சாப்பிடுதா, மற்றபடி ஏதாவது பிரச்சனை இருக்காங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் காசு செலவாகுது, ஆனால் காசு செலவானாலும் நம்ம அதை வந்து க முறையாக அதை செய்யும் பொழுது நம்மளுக்கு லாபமும் அதிகமாக இருக்குது. முதல்ல பார்த்தது வந்து நம்ம குளத்தை அரசாங்கத்தில் இப்போ வெட்டி கொடுத்த பண்ணைக்குட்டை, அது வந்து வெட்டின பிறகு சரி அதில் ஒரு லாபம் நல்லா இருக்குது, பரவாயில்ல, விவசாயம் செய்கிறத விட இந்த ஜனங்கள் நம்மளுக்கு பற்றாக்குறையை விட இதை செஞ்சால் நம்மளுக்கு பரவாயில்ல நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்து இன்னும் ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் இந்த பக்கத்தில் உள்ளதையும் வெட்டி, அதாவது அந்த அளவுக்கு ரொம்ப ஆழப்படுத்தாமல் இந்த மண்ணை வந்து வெளியில எடுத்துகிட்டு போயிடாமல், அப்படி சப்போஸ் நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா கூட தூத்துக்கலாம், இல்லை வேறு ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் என்ன செஞ்சேன், இதை வந்து ஒரு ரெண்டு அடி ஆழம் மட்டும் எடுத்து கரையை மட்டும் உயரமாக்கி ப போட்டு அதில் தென்னை மரம், இந்த செம்மரம், குமிழ் எல்லா மரம் போட்டோம். இப்போ இது போட்டதுனால இது என்னாச்சு, இப்போ வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. இந்த தண்ணி வந்து மீன் தண்ணி வந்து அந்த தென்னைக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு சொன்னதுனால நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், இப்போ சீக்கிரத்தில் எனக்கு ஒரு நாலு வருஷத்துல ரொம்ப ஃபாஸ்ட்டாக எனக்கு ஈல்டுக்கு வந்துருச்சு அந்த தென்னை மரம்லாம். அது பக்கத்துலேயே அந்த தென்னைக்கு ம தென்னை போட்டிருக்கிறதோட நாலு மரத்துக்கு நடுவில் ஒவ்வொரு மாங்கன்று நட்டேன். மாங்கன்று நட்டுட்டு அதுக்கு இடையில நம்மளுக்கு இந்த வேங்க மரம் எனக்கு சீக்கிரமாக வரதா முன்னாடி ஒரு இடத்துல போட்டிருந்ததை பார்த்துட்டு நம்ம வீட்டில் சரி இந்த செம்மரத்தை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாலு மரத்துக்கு நடுவில் ஒவ்வொரு வேங்க மரத்தை போட்டேன். இப்போ அந்த வேங்க மரம் வந்து எனக்கு ரொம்ப பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்த புயல் இல்லாமல் இருந்தால் மட்டும் எனக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறு குமிழ் மரம் இருந்தது. ஒரு ஒரு மரம் வந்து ரெண்டு டன் வரும். ஒரு டன்னுங்கிறது வந்து ஏழாயிரரூவா போகும். அந்த ஏழாயிரரூவானா ரெண்டு டன்னு வளர்த்துட்டிங்கன்னா பதினாலாயிரரூவா வரும் அப்படி நாங்கள் ஒரு ஆயிரம் மரத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு நிறையா வருமானம் வர்ற மாதிரி இருந்தது. சரி சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து அதை போட்டேன். இந்த மீனுக்கு தேவையான புல், இந்த சூபா புல் இருக்குல்ல, கோ த்ரீ, கோ ஃபைவ், சூபா புல், அந்த மாதிரியெல்லாம் நிறையா நான் போட்டதுனால என்ன ஆகுதுன்னா மீனுக்கு, அதாவது இந்த புல் கண்டைக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இந்த சூபா புல்லோ மற்ற கோத்திரி அந்த மாதிரி புல்லுங்களை கொடுக்குறீங்களோ அதை வந்து நல்லா ஒரு முத்த விடாமல் அந்த புல்லை வந்து அப்போவே கட் பண்ணி கட் பண்ணி போடும்பொழுது அந்த மீன் வந்து சாப்பிட்றத பார்த்தாலும் நம்மளுக்கு மன நிறைவாக இருக்கும். இப்போ ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம், இந்த குளத்துல உள்ள மண் அந்த தூரை எடுத்து இந்த பள்ளமாக வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஏன் பள்ளமாக வச்சுருக்கேன் இந்த இடம்லாம், இந்த மண்ணை போட்டு மூடிடுவோம். மூடிட்டு இந்த ரோடு இந்த மேலே வந்து வண்டி போய் வண்டியோ டிராக்டர் போய் எல்லா இடத்துலையும் தேங்காய் ஏற்றிட்டு வரணும், மற்றபடி எல்லா இடத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ அந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த இப்போ மீன் பிடிச்ச பிறகு இந்த இதில் உள்ள பொருட்கள்லாம் அள்ளி போட்டுருவோம். இந்த பொருட்கள்லாம் எங்கே யாருக்குமே கிடைக்காது. அரசாங்கமே இப்போ சொல்லி பொருட்கள்லாம் அள்ளிட்டு போக சொல்கிறாங்களோ, அதுபோல் நம்மளுக்கு நம்மளே வீட்டு தோட்டத்தில் நம்ம குளத்திலே கிடைக்கிறதுனால ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்படியே அள்ளி போட்டோம்னா ரொம்ப சிறப்பாக. இந்த மரங்களெல்லாம் பார்க்கும்பொழுது என் பிள்ளை இப்போ போய் லண்டனில் படிச்சுட்டு இருக்கான், அவன் சம்பாதிச்சு கொடுக்குறானோ இல்லையோ, எனக்கு ஒரு பெரிய நிறைவு இருக்குது. நிச்சயமாக நான் வச்ச மரங்கள் எதுவுமே இந்த மரங்கள் வந்து நான் ப அதாவது பணம் வரத்தை விட்டு இந்த நேரத்தில் த நம்மளுக்கு வந்து இந்த ஆக்சிஜன் வந்து மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு மரமும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே இருக்கும் பொழுது ஒரு அவ்வளோ நிம்மதியாக இருக்குது. நல்லா தூங்கலாம், நல்ல சுத்தமான காற்று கிடைக்கிது. ஒவ்வொருத்தருமே வந்து இந்த மாதிரி என்ன மாதிரி பெரிய இதுக்கு வந்து ஒரு பெரிய நாலேஜோ பெரிய முதலீடோ இல்லை, இருக்கிற பங்கை அந்த நஞ்சை புஞ்சையை பார்த்து தண்ணியோட அளவு பார்த்துட்டு கொஞ்சம் முறையாக செஞ்சோம்னா பணத்துக்கு பணமும் வருது, நாட்டுக்கும் நல்லது செய்கிறோம். அந்த இப்போ ஒருங்கிணைந்த கூட்டு பண்ணை நான் அதை செஞ்சுட்டு இருக்கும் பொழுதே மறுபடியும் இந்த புயல் வந்ததுனால பெரிய ஒரு சங்க தர்மமாக போச்சு. அந்த மரத்தெல்லாம் எடுத்து ஓரம் போட்டு வேறு என்ன செய்யலாம்? விவசாயி மட்டும்தான் ஒரு மறுபடி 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 ஒரு வீம்பு வீம்பு மட்டும் இல்லை, ஒரு வீரமாவோ தைரியமாவோ இல்லை எப்படியோ தெரியல, செஞ்சத்தை தொடர்ந்து செஞ்சாகணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த விழுந்த மரத்தெல்லாம் எடுத்து போட்டு அது ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த உளுந்து வரைச்சோம். ஒரு மூணு மூன்றரை ஏக்கர் இருக்குது மிச்சம் அந்த குளம் போக. அந்த மூணு ஏக்கர்லேயும் வந்து ஒவ்வொரு ஒரு ரெண்டு ஏக்கரில் வந்து உளுந்து போட்டேன், அவரை ஒரு ஒரு ஏக்கர் எள்ளு போட்டேன். இப்போ வந்து அறுக்கிற டைம் வந்துட்டு ஒன்றும் பெரிய செலவெல்லாம் இல்லை. இப்போ அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி விவசாயிகள்லாம் கொஞ்சம் மனம் வருத்தமாக இருந்தாலும் மனம் உடஞ்சிராம மீண்டும் மீண்டும், ஏன்னா நம்மளை தான் முதுகெலும்புங்கிறாங்க, நம்ம வேறு விதத்தில் வே வேறு எல்லை எப்படி சம்பாரிச்சா கூட நம்ம க வாழ்கிற காலத்தில் நம்ம பிறந்த பூமிக்கு வந்து நம்ம நல்லா செய்யணும். நம்மளுடைய உழைப்பை ஒன்றும் பெரிய செய்யாமல் கொஞ்சம் சமயோசிதமாக யோசனை பண்ணி மொத்தத்துக்கு இயற்கை விவசாயம் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டோம்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சார், இந்த விவசாயத்தை இப்போ நம்ம விவசாயிகளுக்கெல்லாம் நான் என்னோடய கருத்து, என்னுடைய ஒரு ஆலோசனையோ ஒரு அட்வைஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற காலத்தில் நம்ம ஒன்றையே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா, அதாவது நெல்லுன்னா நெல், கடலை ஏதோ அந்த பரம்பரையாக பரம்பரையாக செஞ்சுட்டு இருக்காமே, மாற்றி யோசனை பண்ணி இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நானும் இந்த தமிழ் ஒரு நாட்டில் இருக்க ஒரு விவசாயி தான், வேறு மாதிரி சிந்திச்சதுனால தான் பல பயிரை நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். அந்த பல பயிரையும் செஞ்சு மரம் அப்படி இப்படின்னு எவ்வளோ செஞ்சதுனால எனக்கு ஒன்று போனால் கூட ஒன்று கை கொடுக்குது. அப்போ இது கூட இன்னும் சேர்த்து நான் முன்னாடி ஆடெல்லாம் வச்சுருந்தேன். இந்த புயலோட இந்த ஆடு கோழி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கப்போ அதையும் சேர்த்து அந்த ஆடு கோழி மீன் இந்த மாதிரி செய்யும்பொழுது நம்மளுக்கு வந்து வருவாயும் பெருகும், மற்றவங்களுக்கும் நம்ம நல்லதை கொடுக்கலாம், நம்மளுக்கு தேவையான காய்கறி எல்லாம் இன்னமும் விளைவிச்சு கொடுக்கலாம். யார் யாருக்கு எப்படி எப்படி முடியுது, எந்தெந்த மாதிரி செய்யுதோ அதெல்லாம் செஞ்சு ஒருங்கிணைந்த மொத்தம் ஒருங்கிணைந்த பண்ணையை செய்யும்போது அது பலன் இருக்குது. அந்த பலனை நான் அனுபவிச்சிருக்கேன். அதை உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்கிறேன். தயவு செஞ்சு எல்லாமே அந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்துக்கு வந்தீங்கன்னா நம்மளுக்கு எதிர்காலம் நல்லாயிருக்கும், நாட்டுக்கு நல்லது, நம்ம விவசாயிகளுக்கு நல்லது. இன்னொரு முக்கியமான செய்தி சொல்லிடணும். இந்த நம்ம makkal tv இருக்குது பாருங்கள், இதை வந்து எத்தனையோ டிவிகள்லாம் இருக்குது. அதாவது மாநிலத்துக்கு ஒரு பேச்சு, மாநிலத்துக்கு ஒரு இதை செஞ்சுட்டு அவங்க பிழைப்புக்கு இதை காசாக பண்ணி செய்கிறாங்க. makkal டிவிங்கிறது ஒரு தனியார் டிவி.
ஆரம்பித்த அன்னையிலேருந்து இன்றைக்கி வரையும் இப்போ Malarum Bhoomi அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் அது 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 ஒரு தனியான ஒரு பகுதியாக வச்சு விவசாயிகளுக்காக விவசாயத்தை போய் விவசாயத்துக்கு மட்டும்தான் விவசாயி சொல்கிறது வந்து விவசாயிக்கு போனால் தான் உண்மையாக இருக்கும் அப்படின்ட்டு மூணாவது மனுஷன் வேறு வியாபாரியையோ மற்ற ஒரு நடிகனையோ நடிகரையோ மற்றவங்கள வச்சு சொல்லாமல் ஒவ்வொரு விவசாயியும் பார்த்தா அவங்களோட அனுபவத்தை சொல்லு, அந்த அனுபவம் தான் உண்மையாக இருக்குன்னு எவ்வளோ சிந்தனை பாருங்க. அந்த இது ஆரம்பத்துலேருந்து இன்னே வரையும் ஒரு நாள் கூட மாறாமல் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர்ற அந்த ச நம்ம மக்கள் டிவிக்கு ரொம்ப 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 க கைகுப்பி வணங்குறேன். ஏன்னா இவங்க தான் உண்மையிலே விவசாயி மேலே ஒரு அக்கறை உள்ளவங்க. அதே போல் மற்றபடியெல்லாம் வந்து போலித்தனமாக எந்த விதமான நாடகமோ சினிமா அந்த மாதிரியெல்லாம் எல்லாமே ம அதே போல் தமிழுங்கிறாங்களே, எவ்வளோ பெரிய எவ்வளோ தமிழ் தமிழுங்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க நிரந்தரம் வாழ்க வையகம் அது அதெல்லாம் எனக்கு அவ்வளோ செலுத்து போகுது. இந்த டிவிக்கு நான் வந்து பே என்ன பேட்டி எடுக்கிறதுனாலையோ நான் வந்து அதுக்கு சொல்லணும் இல்லை, விவசாயியாக இருக்க நம்ம எல்லாருமே ஒரு நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது அவங்க திருப்பி நம்மளுக்கு நன்மை செய்வாங்க. தயவு செஞ்சு விவசாயியாக இருக்க நம்ம எல்லாருமே இந்த மாதிரி டிவிக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப எனக்கு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
வணக்கம், என் பெயர் ரமேஷ்குமார். அம்மணம்பாக்கம் கிராமம். சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் இங்கே இயற்கை பண்ணை அமைச்சிருக்கிறோம். இதோட பேர் வந்து பரம்பு நாடு இயற்கை பண்ணை டிபி கார்டன்ஸ். டிபிங்கிறது எங்கள் அப்பாவுடைய இனிஷியல், அதனால் அது இணைச்சி வச்சுருக்கிறோம். பரம்பு நாடுங்கிறது பாரிவள்ளல் வாழ்ந்த ஒரு நகரம், ஏரியா. அவருடைய நினைவாக வந்து இந்த இந்த பரம்பு நாடுங்கிற பேர் இந்த பண்ணைக்கு வச்சுருக்கிறோம். பொதுவாக வந்து நாங்கள் விவசாய சம்மந்தப்பட்ட ஃபேமிலிலேருந்து வந்தவங்க. பல காரணங்களால நாங்கள் வேறு வேறு தொழில் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. அப்பா வந்து பஸ் ஆப்ரேஷன் வச்சுருந்தாங்க, ஆயில் மில் வச்சுருந்தாங்க, ரைஸ் மில் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பல விதமான தொழில்கள் மாறி மாறி பண்ணி விவசாயத்தில் வந்து கொஞ்சம் இடைவெளி அதிகமாகிடுச்சு. விவசாயம் மேலே வந்து ஒரு ஆர்வம் வந்து எப்போவுமே எங்களுக்கு உண்டு. அந்த ஈர்ப்பு காரணமாக நாங்கள் வந்து எதாவது பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். அப்பா வந்து இப்போ எழுபத்தி மூணு வயசு, அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்பா வந்து ஒன்று டு ஒரு நாள் இங்கே வந்துடுவாங்க. வாரத்தில் மூணு நாலு நாள் இங்கே வந்துடுவாங்க. அவங்க எல்லா இது பராமரிப்பு வேலையும் அவங்க நேரடியாக வந்து பார்த்துக்கிறாங்க. ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் இந்த இடத்த வந்து பிளான்ட்டெல்லாம் பயிர் செஞ்சோம். ஓரளவுக்கு இப்போ நல்லா வளர்ந்துருக்குது. வாங்கும்போதே நாங்கள் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒன்றா வாங்கியிருந்தோம். அதனால் கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் வேகமாகவே இருந்துச்சு. இதில் வந்து அப்பா இல்லாமல் எங்கள் நாங்கள் மூணு அண்ணன் தம்பிங்க இருக்கோம். அண்ணன் டாக்டர் இருக்காங்க சுரேஷ்குமார்னு சொல்லிட்டு, நான் ரெண்டாவது ரமேஷ்குமார், என் தம்பி துரை இருக்கார், அவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். எங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த இயற்கை விவசாயத்து மேலே ரொம்ப ஒரு ஈடுபாடு. இது எங்கள் எங்களோட கூட்டு நடவடிக்கைனால தான் வந்து இதை வந்து ஆரம்பித்தோம். இந்த இடம் வந்து நாங்கள் பார்க்கும்போது கரமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷம் வந்து எதுவுமே பண்ணாமல் வச்சுருந்தாங்க இந்த இடத்த. ஸோ எங்களுக்கு அது ஒரு அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு, ஏன்னா இன்றைக்கி வந்து விவசாய நிலம் எல்லாம் வந்து கெமிக்கல் போட்டு எல்லாம் கரப்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ வந்து நாங்கள் வந்து இது இந்த இடத்த செலக்ட் பண்ணுறதுக்கு அது ஒரு பெரிய ரீசன். இதில் வந்து எந்த ரசாயனமும் கலக்காததுனால இந்த இடம் எங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. வெறும் கல் இந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்கன்ற ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. ஆனால் இதை வந்து நாங்கள் வந்து முதல்ல வாங்கிட்டோம். வாங்கி காம்பவுண்ட் போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு கணேஷ்குமாருங்கிற ஒரு நண்பர் கிடைச்சார். அவருடைய கன்சல்டன்சி மூலியமாக வந்து நல்லா ஓரளவுக்கு இப்போ டெவலப் பண்ணிகிட்ருக்குறோம் இந்த பண்ணையை. இது இப்போதைக்கு பார்த்திங்கன்னா டிம்பர் ட்ரீஸ் நிறைய போட்டிருக்கிறோம். பழ வகைகள் எழுபது எண்பது வகையான பழ வகைகள் போட்டிருக்கோம். இந்த இது பார்த்திங்கன்னா ஒரு சர்க்கிள் டைப்பு செட்டப் போட்டிருக்கிறோம். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஒரு செடிகள் இருக்குது. மேக்ஸிமம் அதில் வந்து பழ வகை செடிகள் தான் இருக்குது. இது இல்லாமல் வந்து நாங்கள் ஹெர்பல் பிளான்ட்ஸ்லாம் நிறைய போடலான் இருக்கிறோம். ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா நம்ம ஹெர்பல் சம்மந்தப்பட்ட ஆயுர்வேத சம்மந்தப்பட்ட ஒரு இயற்கையான மருந்துகள் தயாரிக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது எங்களுக்கு. ஸோ அதனால் வந்து அந்த ஹெர்பல் பிளான்ட்ஸ் வளர்த்து அதில் வேல்யூ அடிஷன் பண்ணி அது ஃபைனல் ப்ராடக்டாக மார்க்கெட் கொண்டு போகணுன்னு பார்க்குறோம். நூறு சதவீதம் வந்து இதை இயற்கை பண்ணையாக வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வச்சுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்குறோம். அதில் எந்த டீவியேஷனும் இது வரைக்கும் இல்லை, ஃப்யூச்சரில் வரக்கூடாதுன்னு ரொம்ப விருப்பப்படுறோம். ஸோ இந்த இருபது ஏக்கரில் பார்த்திங்கன்னா பலவிதமான இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பண்ணணும்னு நாங்கள் வந்து பிரியப்படுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பல வகையான கால்நடைகள் இங்கே இருக்குது, நாட்டு மாடுகள் இருக்குது, ஆடு இருக்குது. கேரளாலேருந்து ஆடு வாங்கிட்டு வந்திருக்கிறோம், அந்த ஆடு இங்கே வளர்க்குறோம். கோழி பார்த்திங்கன்னா நிறைய விதவிதமான கோழி இருக்குது. பெருவிடை கோழி, சிறுவிடை கோழி, கிண்ணி கோழி இருக்குது, வான்கோழி இருக்குது. அந்த மாதிரி பல விதமான கோழிகள் இருக்குது. அதை தவிர வந்து வாத்து எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது இந்த பண்ணையில். ஃப்யூச்சரில் வந்து இதை வந்து மேலே மேலே வந்து என்ன கொண்டு வர முடியும்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா கடலை போடலான்னு, வேர்க்கடலை நிலக்கடலை போடலான் இருக்கிறோம், எள்ளு போடலான் இருக்கிறோம். அது இல்லாமல் காய்கறிகள் எல்லாம் நிறைய பயிரிட்டுருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நிறையா பயிரிடுவோம் இன்னும் வருங்காலத்தில். இந்த பண்ணையில் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்துக்கு தேவையான டிராக்டர் மற்ற எல்லா கருவிகளும் கிட்டத்தட்ட நாங்கள் வாங்கி வச்சுருக்கிறோம். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த இருபது ஏக்கரில் இருந்து நாங்கள் டெவலப் பண்ணுறது இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்க ஏற்கனவே வந்து நிறைய ரசாயனம் போட்டு ரொம்ப ஸ்பாயில் பண்ணியிருக்கிற விவசாயிங்கள்லாம் இருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணி அந்த லேண்டு அதில் உள்ள கல்ச்சர் படியே அந்த முறைப்படியே போயிட்டுருக்க பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து கொஞ்சம் நாங்கள் வந்து கொஞ்சம் அவேர்னஸ் கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றோம். அப்படிங்கும்போது வந்து அவங்களுக்கு இந்த டிராக்டரோ இல்லை மற்ற கருவிகளோ வந்து இலவசமாக கொடுத்து அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு கொஞ்சம் ஊக்கப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்றோம். அதுக்காக வந்து இடம் சின்னதாக இருந்தால் கூட வந்து நாங்கள் டிராக்டர் மற்ற எல்லா கருவிகளுமே நாங்கள் இங்கே வச்சுருக்கிறோம்.
நெல்மணி சொல்மணி இந்நிகழ்ச்சியில் உழவு தொழிலையும் உழவர்களின் செயல்பாடுகளையும் கவிதை வடிவத்தில் சித்தரிக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இவர் ஒரு வேளாண்மை பட்டதாரி. பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். வங்கிப் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் உழவர்களின் பால் உள்ள ஈடுபாடு இவருக்கு குறையவில்லை. இன்றைய நெல்மணி சொல்மணி பகுதியில் மூலிகை பயிர், மூலிகை நுழைவுத் தேர்வு எழுதாத தலைச்சிறந்த மருத்துவர், அடர்வன அழகு நிலையம், குகைகளில் வகை வகையாக ஓவிய கண்காட்சி நடத்தும் ஒருங்கிணைப்பாளர், பாதை மாறியவர்கள் போதை நிலையம், ரசவாதம் செய்யும் வேதியியல் முனைவர், ஓலைச்சுவடி காப்பகம், இருபத்து நான்கு மணி இயங்கும் மருந்தகம், தனிமனித மருத்துவ செலவு குறையும், இனிய நலவாழ்வு ஏழைக்கும் அமையும், தக்க விளைவு தட்டிச் சொல்லும், பக்க விளைவு எட்டிச் செல்லும், சிக்கனம் படைக்கும் எக்கனமும் கிடைக்கும், ஒவ்வாமை உடம்பை கொவ்வாமை, மூலிகை இந்த மண்ணின் பலம், முயன்றால் பன்னாட்டுச் சந்தையில் ஊர்வலம், மேழி கைதொட்டு மூலிகை பயிரிட்டு மாளிகை கட்டும் நாழிகை விரைவில் கிட்டும், அந்நிய செலாவணி அள்ளிக் கொட்டும், அனைத்து உலகும் நினைந்து கைதட்டும், பெருந்தொற்றில் பலர் மரணம், வளர்ந்த அறிவியல் வாய்தா வாங்கிய தருணம், இயற்கை வைத்தியம் எழுந்து நின்று பயணம், அழுந்த அதன் பெருமை அரசு கொள்க கவனம், நிரூபணம் ஆன ஆய்வு முறையான மருத்துவ அங்கீகாரம், நெறிப்படுத்தப்பட்ட நிறைவான தயாரிப்பு முறை, பலகட்ட ஆராய்ச்சி பாரில் நிரூபணமே சாட்சி, மருந்து மாஃபியா வலிமை சிறந்த மூலிகை எளிமை, இரண்டையும் பார்ப்பது அரசின் கடமை, மூலிகையாக விற்றால் முருகன் டாலர் மட்டுமே, மருந்தாக விற்றால் அமெரிக்கன் டாலர் கொட்டுமே, நாழிகை நேர புல்லட் பயண நிதி மூலிகையில் போட்டால் மூலை முடுக்கெல்லாம் பணம், அரசின் கடைக்கண் பார்வை அளித்திடும் நல்ல தீர்வை.